தெலுங்கானாவில் பெற்ற குழந்தையுடன் சேர்ந்து தாயும் தற்கொலை செய்து கொண்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிராமிட் நகரை சேர்ந்தவர் கணேஷ். இவரது மனைவி ரம்யா. தம்பதிகளுக்கு மனுஸ்ரீ என்ற நான்கு வயதில் மகள் உள்ளார். திருமணத்தின் போது கணேஷ் ரம்யா பெற்றோர் மூன்று லட்சம் வரதட்சணை கொடுத்துள்ளனர். அப்போது நல்ல வேலையில் இருந்த கணேஷ் மனுஸ்ரீ பிறந்தவுடன் வேலையை விட்டுவிட்டு வீட்டில் இருந்துள்ளார். இதையடுத்து தனக்கு மேலும் வரதட்சணை வேண்டும் என தனது பெற்றோரிடம் சேர்ந்து ரம்யாவை கணேஷ் கொடுமைப்படுத்தியுள்ளார். இதை குறித்து ரம்யா தனது பெற்றோர்களிடம் கூறிய நிலையில் அவர்கள் ஒரு லட்சம் கொடுத்துள்ளனர். சூப்பர் மார்க்கெட் வைத்துக்கொள்ள ஐடியாவும் கொடுத்து அதற்கான பொருட்களையும் கணேஷுக்கு வாங்கி கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்னர் இரவு கணேஷுக்கும் ரம்யாவுக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மனமுடைந்த ரம்யா தனது குழந்தை மனுஸ்ரீயை கிணற்றில் வீசி கொன்றுவிட்டு தானும் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் இவர்களின் சடலத்தை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். வரதட்சணை கேட்டதுக்காக தான் தற்கொலை பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னோட குழந்தையும் கொலை பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ முட்டாள்தனமான செயல்னு கேட்கும் போதே தெரியுது. ஒரு பிரச்சனைக்கு மரணம் தான் முடிவுனா இங்கே யாருமே உயிர் வாழ முடியாது. ஏங்க உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க நானே கூட நூறு தடவை இறந்து போயிருக்கணும். தயவு செய்து ஒரு பிரச்சனைக்கு மரணம் தான் முடிவுன்னு எடுத்துக்காதீங்க. ஊரில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் மீறி நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் நம்ம வாழவே பிறந்திருக்கோம். எல்லா பிரச்சனைக்கும் மரணம் தான் முடிவுனா கண்டிப்பாக இது ஒரு முட்டாள்தனமான செயல். தயவு செய்து இந்த மாதிரி யாரும் பண்ணவும் பண்ணாதீங்க. பண்ணுற மாதிரி இருக்கிறவங்கள புத்திமதி சொல்லி திருத்துங்க. மேலும் இது போல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.